என்ன சொன்னு தெரிந்த மாட்டேன் தாம்பூலந்தா மாத்தாமலை ஆய்க்கி வந்த பச்சைக்கு தோழி வந்த வேளாடணும் நான் ஆளு பார்த்துக்கிறேன் செய்யணே என் உசுரை வாங்குறேன் அது ஏன் ஜோடி நான் போட்டு ராதாபு உனக்காகத்தான் இந்த சாந்தி புள்ள பலனைக்காகத்தான் பால நீ பால உத்த வந்த கண்ணம்மா அம்மா என்ன சில பாள வார்த்தை என்ன சொல்லம்மா என்ன திருந்த மாட்டான் இவன் திருந்தவே மாட்டான் அவன் காமத்தை முத்தி போய் திரியறான் இவன் காலி முண்டா அங்க போய் நிக்கிறான் நான் ஏன் இடம் குடிக்காம என் வண்டி பெல்ட்டை மாட்டேன் டேய் மாடா அன்னி அன்னி அன்னே உனக்கு முன்னாடி உன்னை முத்த போட்டுக்கிட்டு நான் அந்த சொரக்கா விதையை ஊண்டுனது தப்பு தான் அவனை வெளியே வச்சுறான் பாடு திரட முண்டைக்கு அண்ணன்னா பாக்கையில்டா அண்ணி நீங்க ரெண்டு பேரும் வாழமரம் போல காய்க்கணும் நான் தாரா தொங்கணும் நீங்க சொருபுட்டு அடிச்சு ஒரு மயிர்மனை நான் பாடிக்கிட்டு இருந்தேன் ஏன் பொண்டாட்டின்னு கூட பார்க்காம தடவிட்டு கிடந்த பண்ணி அண்ணிடா ஓ முண்டாட்டிடா

எடுத்து ஓட்டிக்கிறேன் வண்டி வண்டி பேரு பேரு என் பேரை போட்டு வச்சிருவோம் அப்படி மருதமணி மாமா எம் ஆர் வண்டி பேர் மருதமணி மருதமணி மாமா உங்க மேல காதல் மாமா என்ன பண்றீங்க அடிச்சு குடியேடா மாமா கப்பிளிங் கண்டோஸ் எத்தனி நம்பர் பெரிய அண்ணா

അതിന് റവൾ വീർ

அன்றி இடுப்புல செய்கிறேன் கரு வைரத்தில் செஞ்சது தேகோ கனதோ இலத்துக்கெல்லாம் வந்துடு எந்த பொண்ணு ஊத கோளே ரே காத்தே அது ஊசி குத்தர போது ஒன்னு அங்க ஊத கோளியரை காத்தே அது ஊசி குத்தர போது ஒன்னு